நான் என்னோடய ஸ்டைலில் சிக்கன் பிரியாணி செஞ்சுருக்கேன். எங்கள் வீட்டில் 4 பேர் தான், நானு, என் வீட்டுக்காரர், எனக்கு 2 பசங்க. அதனால் எங்கள் வீட்டில் கொஞ்சமான உங்களுக்கு வேணுன்ற அளவு சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயத்தை வந்து நல்லா பைல்ஸ் பண்ணி அரைச்சிக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. வீட்டில் எவ்வளோ இருக்காங்களோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயத்தை அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு பெரிய வெங்காயம் நான் 2 அரிஞ்சு வச்சுருக்கேன், அதை போட்டு வதக்கிக்கிட்டேன். நல்லா போட்டு வதக்கிட்டு பெரிய வெங்காயம் போட்டு போனாங்க. பெரிய வெங்காயத்தை போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் கொத்தமல்லி புதினாவும் வச்சுருக்கேன், அதை போட்டுப்பேன். நல்லா கொத்தமல்லி புதினா நல்லா வதங்கிட்டோடனே தனி மிளகாத்தூளும் தனியாத்தூளும் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுப்பேன். ஒரு டீஸ்பூன் எங்கள் காரத்தை பொறுத்து நான் போட்டுப்பேன். நல்லா போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் இஞ்சி பேஸ்ட்டு போட்டுப்பேன். நான் இஞ்சி பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா தான் இஞ்சி பேஸ்ட்டு நல்லா ஓரளவுக்கு கலர் வரும். நீங்கள் வேணால் கேசரி பவுடர் போட்டுக்கோங்க, நான் லைட்டாக போட்டேன். நல்லா போட்டுட்டு அதுக்கப்புறம் தக்காளி போட்டுக்கோங்க. தக்காளி லாஸ்ட்டாக தான் போடணும், ஏன்னா தக்காளி உடையாமல் இருக்கிறதுக்காக தான் நான் பெருசு பெருசாக அரிஞ்சு வச்சுருக்கேன். இஞ்சி பேஸ்ட்டு போட்டதுக்கப்புறம் சிக்கன் அந்த மிளகாத்தூள்லாம் போட்டு சிக்கன் போட்டுக்கோங்க. இஞ்சி பேஸ்ட்டு போட்டு சிக்கன் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. சிக்கன் போட்டு நல்லா வதக்கிட்டிங்கன்னா ஓரளவுக்கு வதங்கியிருக்கும். அந்த நேரத்தில் தக்காளி எடுத்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் தயிர் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் நான் வந்து இதில் பட்டை லவங்கம் எதுவுமே போடல, நான் தூள் பண்ணி வீட்டில் வச்சுருக்கனால. அதுக்கப்புறம் வந்து சிக்கன் போட்டு தயிர் போட்டுக்கோங்க. அப்புறம் தேவையான ஒரு எலுமிச்சை பழம், நான் ஆஃப் எலுமிச்சை பழம் போட்டு நல்லா புழிஞ்சிட்டு அந்த பட்டை லவங்கம் ஏலக்காய் எல்லாத்தையும் போட்டு தூள் பண்ணியிருக்கேன், அதை போட்டுப்பேன். அதுக்கப்புறம் பிரியாணி இலை 2 போட்டுப்பேன். அதுக்கப்புறம் நல்லா போட்டு நல்லா ஓரளவுக்கு இது நான் பாஸ்மதி அரிசி தான் எடுத்திருக்கேன். 1க்கு 1.5 கிளாஸ் தண்ணி ஊற்றுவேன். நீங்களும் அதுமாரி 1க்கு 1.5 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா சாதம் பாருங்கள் எப்படி பள பளன்னு வந்திருக்கு, நீங்களே பாருங்களா, உங்களுக்கே தெரியும் நான் செஞ்ச சிக்கன் பிரியாணி. நீங்களும் இதுமாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.